அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وناديناه أن يا إبراهيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். கனவு எப்படி வருகின்றது? ஒன்று, அது வந்து அல்லாவிடத்திலிருந்து வரும் ஒரு சமிக்ஞையாகும், மனிதனுக்கு ஒரு சமிக்ஞையாகும். அல்லாஹ் சுபான் தாலா ஒவ்வொரு இறை தூதருக்கும் இருக்கட்டும், அவுலியா கராமுக்கும் இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் நிறைய வரப்போகின்ற ஒரு கஷ்டத்தையும் வரப்போகின்ற ஒரு நற்செய்திகளையும் சேர்த்து அல்லாஹ் சுபான் தாலா கனவு மூலமாக காண வைப்பான். மதினாவில் இமாம் மாலிக் இருந்தார்கள். இமாம் மாலிக் என்பது எங்களுடைய மசபில் நாலு மசப் இருக்கின்றது: ஷாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி. இந்த மாலிக், இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலை, இவர் என்ன, இவருக்கு வந்து வயசு முதிர்ந்த நிலையில் அவருக்கு ஒரு ஆசை வருகிறது, எப்படியாவது ஒரு முறை உம்ராக்கு சென்று வர வேண்டும். ஆனால் அவருக்கு என்ன பயம் என்றால், நான் உம்ராக்கு போயிட்டு வரும்போது எனக்கு மரணம் நேரிட்டால் எனக்கு வந்து ஆசையாக இருக்கின்றது மதீனா முனவரில் இருக்கும் ஜன்னத்தில் பகியில் வந்து என்னை புதைக்க வேண்டும் என்று. ஆனால் நான் திரும்பி வருவேனோ, உம்ராவிலிருந்து வரும்போது வரமாட்டேனோ என்று தெரியவில்லை என்று நினைத்து இரவு தொழுகை இரண்டு நக்காத் நஃபில் தொழுகிறார். அவர் தொழுது அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வந்து ரொம்ப ஆசை இருக்கிறது உன்னோட இல்லத்துக்கு வர வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்று. ஆனால் ஒரு பயமும் இருக்கின்றது, நான் அங்கே இருந்து விட்டால் என்னுடைய ஆசை மதினாவில் மதினாவில் அடக்கமாக வேண்டும் என்று முடியாதல்லவா? அதனால் எனக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கனவில் காட்டு, நான் அவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இவர் தூங்கும்போது கனவு காமிக்கிறாரு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார் கனவுல. வந்த உடனே இவர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு ஆசை இருக்கிறது உம்ரா செய்ய வேண்டும் வேண்டும் என்று. ஆனால் திரும்பி வருவேனா வருவே வரமாட்டேனா தெரியவில்லை. நான் திரும்பி வந்தாதான் என்னுடைய ஆசை இந்த ஜன்னத்துல் பகியில் புதைக்க வேண்டும் என்று, அது நிறைவேறாது போல தெரிந்து உங்ககிட்ட நான் கேட்கிறேன் சொல்லும்போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் பதில் கூறாமல் தன்னுடைய கையை இப்படி உயர்த்தி இது வரைக்கும் உயர்த்துகிறார். உயர்த்தி சொல்கிறார், இப்படிதான் செய்கை காமிக்கிறார். அது பிறகு வந்து இவர் கனவுலேருந்து முடிச்சிடறாரு, தூக்கத்திலேருந்து முடிச்சிடறாரு. முடிச்சிட்டு அவருக்கு வந்து இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது. நான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறேன், ஆனால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒண்ணுமே பதில் சொல்லாம வெறும் இந்த கை விரலை இப்படி வந்து விரித்து இப்படி காமிச்சிட்டு கனவுலேருந்து போயிட்டாரு. இதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நினைச்சு இருக்கும்போது அவரு அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய சிஷ்யனை கூப்பிட்டுட்டு மதீனால வந்து ஒரு பெரியவர் இருக்கிறாரு, இப்னு ஷீர் இப்னு சீரின் பேர் அவருது, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் தான் வந்து இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கரெக்டா பதில் சொல்ற ஒரு ஒரு ஞானியா இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளு. ஆனா என்னுடைய பேரு சொல்லாது, என்ன சொல்லு என்றால், இந்த மாதிரி மதீனா நகரத்துல வந்து ஒரு பெரியவர் பார்த்திருக்கிற இந்த மாதிரி கனவு, இதுக்கு அர்த்தம் என்ன என்று அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வாங்குறாரு. இவர் என்ன செய்யறாருன்னா நேரா அவர்கிட்ட போறாரு. நேரா போய் நேரா போய் கேட்கிறாரு, ஹசரத் இந்த மாதிரி வந்து மதீனா நகரத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த மாதிரி கனவு பார்த்திருக்கிறாரு, அவருக்கு ஆசையா இருந்தது உம்ராக்கு போயிட்டு வரணும்னு சொல்லி, அந்த வழியிலேயே வந்து திரும்பி வருவாரா இல்லை இறந்து போயிடுவாரான்னு தெரியல. அந்த காரணத்தை கேட்டு ரசூல் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும்போது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து தன்னோட கை விரல்களை காட்டி இப்படி கையை தூக்கி மட்டும் போயிட்டார், வேறு எதுவுமே சொல்லவில்லை என்றார். உடனே அந்த ஹசரத் வந்து யோசிச்சுட்டு அப்படியே சிரிச்சிடறாரு. சிரிச்சிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, அந்த அறிஞர்களுக்கு எவ்வளவு கூர்மையான ஒரு கண்ணோட்டம் கொடுத்து வச்சிருந்தாருன்னு சொல்லி உடனே அவர் வந்து இப்படி தலையை குனிச்சிட்டு இப்படி தைய பின்ன இந்த தலையை தூக்கி சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கனவை பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மதீனா நகரத்தில் இமாம் மாலிக்காக தான் இருக்குமே தவிர வேறு யாரும் இருக்க முடியாதுன்னு சொல்லி. உடனே ஒரு சிஷ்யன் சொல்றார், ஆமா ஹசரத், அவர் தான் இந்த கனவு பார்த்தாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, இரு, அவர் பெரிய இமாம் இல்லையா, நானே அவரிடம் வரேன்னு சொல்லி இப்னு சீரின் என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட போறார். போயிட்டு ரெண்டு பேர் வந்து முலாகாத் பண்ணிட்டு உட்காந்து பின்ன பேசுறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஆசையா இருந்தது சீரின், நான் வந்து உம்ராக்கு போயிட்டு ரிட்டர்ன் வருவேனா வர மாட்டேனா தெரியல. நான் ரசூல்லா கிட்ட வந்து அல்லா கிட்ட கேட்கும்போது ரசூல்லாவை கனவு காமிச்சு, ஆனா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, இந்த மாதிரி வெறும் இந்த கை விரலை மட்டும் விரிச்சு காமிச்சார், எதுவும் வேறு எதுவுமே பதில் சொல்லவில்லை அவருன்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இது வந்து சூரை லுக்மானுடைய ஆயத், இது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் இந்த கை விரலை காமிச்சு சொல்லியிருக்கிறார். அதுல என்ன வருதுன்னா, இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஆ வயுனஸ்ஸிலுல் கைஸ் வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் மாஸா தக்ஸிபு கதா. யானி அஞ்சு வருது இந்த விஷயத்துல. என்ன வருது அதுலன்னா, அல்லாஹ்வுக்கு தான் இலிம் கயாமத் நாள் எப்போ வரப்போகிறது என்று.
அல்லாஹ்வுக்கு தான் இல்ம் கயாமத்துக்கு கயாமத்து நாள் எப்போ வரப்போகிறது என்று. வயாலமு மாஃபில் அர்ஹாம் இன்னல்லா இந்தோ இன்னல்லா இந்தோ இல்மு ஸா வயுனஸ்ஸிலுல் கைஸ், எந்த இடத்துல எப்போ மழை பெய்யும்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு தான் இதுவும் இலும் இந்த இலிமும் அல்லாஹ்வுக்கு இருக்குது. ரெண்டு ஆயிடுச்சா? வயாலமு மாஃபில் அர்ஹாம், அல்லாஹ்வுக்கு தான் இலிம் இருக்கு. தாயின் கருவறையில் வளரும் குழந்தை என்ன இருக்கும் சொல்லி இந்த காலத்துல வந்துடுச்சு. ஆம்பளையா பொம்பளையான்னு சொல்லி ஸ்கேன் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனா அவன் வளர்ந்த பிறகு அவன் வந்து நல்லவனா இருப்பானா இல்ல மோசமானவன் இருப்பானா, அவன் இன்ஜினியர் ஆவானா, அவன் டாக்டர் ஆவானா, இது பத்தி வந்து இலிம் வந்து அல்லாஹ்க்கு தான் தெரியும். அடுத்த விஷயம் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுக்கு தான் இலிம், நாளைக்கு யார் என்ன செய்ய போகின்றான் என்று அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நாலாயிடுச்சா? இப்ப அஞ்சாவது பாயிண்ட்டுக்கு வர்றார். வமா தக்ஸிபு நஃப்சு, யானி எந்த எந்த நஃப்சுக்கும் தெரியாது அவன் எந்த பூமியில் மரணிப்பான் என்று. இதுதான் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்திட்டு சொல்லிட்டாரு, இந்த அறிவு வந்து அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு, இது எனக்கும் இல்லைன்னு சொல்லி. இந்த மாதிரி கனவுகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வந்து கனவு காம் அல்லாஹ் அல்லாஹ் வந்து கனவு காண்கிறான் தன்னுடைய மகனை பலி கொடுக்க. இது எல்லா விஷயங்களும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். ஏன்னா ஹஜ் மாசம் போயிருக்கு. அப்போ தன்னுடைய மகனை வந்து அவர் வந்து கத்தி வைத்து கத்தி வைத்து அறுக்கும் போது அந்த இடத்துல வந்து அல்லாஹ் வந்து குரல் கொடுக்குறான். என்ன நீ கொடுக்குறன்னா, நாதைனாஹு ஐயா இப்ராஹிம், யா இப்ராஹிமே, நிச்சயமாக என்னுடைய கனவை நீ நனவாக்கி வைத்தாய் நீ சொல்லி. அதே போல் வந்து இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர் வந்து ஒரு கனவு பார்க்கிறார். என்ன கனவு பார்க்கிறாருன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கை விசிறு வச்சுட்டு இப்படி விசிறு வச்சுட்டே இருக்கிறார். அதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்கல. கேட்கும்போது ஒரு அறிஞர் அவருக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு காலம் நீங்க வந்து ரொம்ப சீக்கிரம் ஒரு பெரிய ஹதீஸ்களை சேகரிப்பவர்களா இருப்பீர்கள் என்று. அதே போல் வந்து அவர் வந்து பெரிய முஹத்திஸ் மாதிரி முஹத்திஸா வந்தார். அவரு நிறைய ஹதீஸ்களை நிறைய ஹதீஸ்களை வந்து அவர் வந்து சேர்த்தார். கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஹதீஸ்கள் வந்து அவர் சேர்த்தார். அவர் சேர்த்து எந்த அளவுக்கு வந்து அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஞானம் கொடுத்து வச்சிருந்தார் என்றால் பிரமிக்க வைக்கும் ஞானம். முகல்லத் கைர் முகல்லதீன் சொல்வார்கள். அவர்கள் வந்து ஹஸ்ரத் கிட்ட சொல்றாங்க, ஹஸ்ரத் நீங்க சொல்ற ஹதீஸ்ல ஒவ்வொரு தப்பும் இருக்கு, ஒவ்வொரு தப்பும் இருக்குன்னு சொல்லி பத்து பேர் கூட்டா சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு எப்படியாவது பிளான் போட்டு ஹஸ்ரத்துக்கு இன்னைக்கு வந்து தோற்கடிக்கணும்னு சொல்லி அவர் முன்னால வந்துடுறாங்க. முன்னால வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு நபரும் பத்து பத்து ஹதீஸ் சொல்றாருங்க. இவர் வந்து மொத்தம் நூறு ஹதீஸ் கேட்கிறார். பத்து இன்ட்டு பத்து நூறு ஆகுதுங்களா? நூறு ஹதீஸ் கேட்ட பிறகு அது வரைக்கும் பதில் சொல்லலை. நூறு ஹதீஸ் இவங்க சொன்ன பிறகு ஹஸ்ரத் வந்து ஒவ்வொரு ஹதீஸ்க்கும் ஒவ்வொரு ஹதீஸ்க்கும் அந்த மத்தன், எல்லாமே வந்து அவர் விவரிக்கிறார். நீ வந்து இந்த ஹதீஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிற, இது வந்து இந்த மாதிரி இல்லை, அதுல நீ பிழை சொல்லியிருக்கிற, அந்த பிழையில வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, அதுல வந்து ஜேர் ஜபர் ஃபத்தஹா கசரா எல்லாமே எப்படி இருக்குமோ ஹதீஸ்களில் அதே போல் வந்து சொன்னாரு. சொன்ன பிறகு அது பிறகு யார் யார் வந்து இந்த ஹதீஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க, சனது, சனதுங்கிறது எந்த சஹாபி சொன்னார், அந்த சஹாபி மூலமா இன்னொரு சஹாபி யார் சொன்னாரு, இதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் அந்த ஹதீஸ் சென்று அடையுதான்ற சனது. அந்த சனது விவரித்த பிறகு அந்த பத்து பேர் வந்தவர்களும் வாயெடுத்து போனார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹத்திஸ்களுக்கு, குறிப்பாக இந்த இமாம்களுக்கு, இமாம் இந்த இமாம்களுக்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஸ்லிம், இவர்கள் வந்து பெரிய முஹத்திஸ்களாக வந்தார்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த ஹதீஸ்களை சேகரிக்க வைக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய மகத்தான பணியை கொடுத்து வைத்திருந்தான். இன்னொரு கனவு பற்றியும் சொல்கிறேன். இது வந்து இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் பார்த்த கனவு.
الله يا الله يا.